ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோம்னா மேகி தான் செய்ய போகிறோம். மேகி ஆம்லேட் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணால் டேஸ்ட்டு வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்த்தலாம். அது கடாயை வச்சு நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இது சின்னதாக மேகி பாக்கெட்டு. நான் வந்து பக்கத்தில் பெட்டி கடைக்கு பால் வாங்க தான் போனேன். இந்த மாதிரி கடைக்கே போனதாக ஃபஸ்ட் டைம் கடைக்கு போனேன். மேகி பாக்கெட்டை பார்த்தேன். சரி இதை வச்சு ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்ட்டு அந்த மேகி பெருசாக இருந்தால் தாங்க அப்படின்னா பெருசாலாம் இல்லைம்மா, சின்னது தான், அஞ்சு ரூபா பாக்கெட்டு தான் இருக்குன்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல நாலு இது கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அங்கே வந்து பெருசில் சின்ன பெட்டி கடை தான், அது பெரிய பாக்கெட்லாம் கிடையாது, எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு. சரின்னு நாலு பாக்கெட் வாங்கிட்டு வந்தாச்சு. சரி அதை வச்சு நீங்கள் ஆம்லேட் செஞ்சலாம், மேகி ஆம்லேட்டுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாலு பாக்கெட்டையும் பிரித்து போட்டுக்கலாம். நாலையும் பிரித்தாச்சு. சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு. நான் இப்போ குட்டியாக வாங்கினதே கிடையாது. பெரிய பெரிய பாக்கெட் வாங்கி சின்னதாக வாங்கினது இது பத்தாதே அப்படி யோசித்தேன். எனக்கு மேகினா அவ்வளோ பிடிக்கும். நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சதுக்கப்புறம் அந்த மசாலாலாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நாலு பாக்கெட்டோட மசாலா, எக்ஸ்ட்ரா மசாலாலாம் சேர்க்கல, நாலு பாக்கெட்டோட மசாலா தான் நான் சேர்த்துருக்கேன். அதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விடுக்கலாம். மேகி செய்யலாம், குழந்தைங்க கூட செஞ்சிடலாம், ஈஸி தான். நான் கொரோனா டைமில் ஹாஸ்டலில் இருக்கும்போது சுடுதண்ணி அங்கே வந்து இது மாதிரிலாம் சமைக்கலாம் கூடாது, கேண்டீன் மட்டும் தான் சாப்பிட்ணும். அப்போ நாங்கள் ஹாஸ்டலில் சுடுதண்ணி வரும். சுடுதண்ணியில் வந்து மேகி வாங்கிட்டு வந்து ஊற வச்சு அதை மசாலா போட்டு அப்படியே சாப்பிடுவோம். அதெல்லாம் மேகி எப்படி கொடுத்தாலும் சாப்பிட்ருவேன். நல்லா மசாலா நல்லா அந்த மேகியில் உறிஞ்சிரும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா தண்ணியெலாம் உறிஞ்சி நல்லா கலர் சேஞ்ச் ஆனோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது ஆம்லேட் போட வேண்டியதான். நம்ம நம்ம வந்து இதோட சேர்த்து கலக்கியும் போட்டுக்கலாம். நம்ம வந்து தனியாகவும் அது மேலே வந்து ஆம்லேட் போட்டு அது மேலேயும் வச்சுக்கலாம். நான் வந்து மேலே ஆம்லேட் போட்டு மேலே வந்து இந்த மேகியை வச்சுட்டேன். இப்போ வந்து நாலு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு மூணு முட்டை தான் காமிச்சேன், நாலு முட்டை எடுத்திருக்கேன். நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஆனால் முட்டை உடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை எனக்கு. ஏன்னா முட்டை உடைக்கிறது கையில் நிறைய டைம் குத்திக்கிறேன். அந்த ஓடு வந்து கையில் குத்திக்குது. கடையிலலாம் ஒரே இதில் வந்து எப்படி உடைக்கிறாங்க, சிக்கன் ரைஸ் போடுறவங்களாம் ஆசையாக இருக்கும் முட்டை உடைக்கும் போது. இப்போ வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். அடுத்து மசாலாலாம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பெப்பரு, மிளகாத்தூள், கரம் கரம் மசாலா அதெல்லாம் சேர்த்து நல்லா கல நல்லா அடிச்சிக்கலாம் முட்டையை. நல்லா எந்த அளவுக்கு அடிக்கணுமோ அந்த அளவுக்கு ஆம்லேட் நல்லா சாஃப்டாக வரும். அதனால் நல்லா கலக்கிக்கலாம். இப்போ நல்லா கலக்கு கல கல கலன்னு கலக்கி ஆம்லேட் போட்டு அது மேலே மேகி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்களாம் உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும் இது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. நான் இப்போலாம் டிமார்ட் போயிருந்தால் அங்கேயே மொத்தமாக வாங்கிட்டு வருவேன். இப்போ தான் டிமார்ட் போக முடியாத நிலமை. அதனால் இங்கே பக்கத்தில் பெட்டி கடையிலலாம் பால் மட்டும் அங்கே வாங்கிக்கிறது. மற்ற பொருள்லாம் வந்து யாராச்சும் கா கொடுத்தா வாங்கியாந்து தந்துக்குவாங்க. நான் பக்கத்தில் வந்து பெட்டி கடையில் போய் பால் வாங்குறதுனால அன்றைக்கி நேற்று பார்த்தேன். சரி இருந்துச்சே, சரி வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாலு பாக்கெட் வந்தேன். பெருசாலாம் அங்கே இருக்காது, சின்ன சின்ன பாக்கெட்டு தான் இருக்கும். ஏன்னா சின்ன பெட்டி கடைனால பெரிய பாக்கெட்லாம் இருக்காது, சின்ன சின்னதாக தான் இருக்கும். நெய் தான் நமக்கு வந்து நெய் இல்லாத பொருளே கிடையாது. நெய் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. நெய் தோசைக்கல்லில் சேர்த்து நல்லா இது பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து கலக்கி வச்சுருக்க முட்டையே ஊற்றிக்கலாம். ஆம்லேட் எப்படி வைப்போம் அதை புதுசாலாம் கிடையாது, நம்ம எப்படி ஆம்லேட் போடுமோ அப்படி தான். இல்லை வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துக்கலாம், நான் அதெல்லாம் சேர்க்கல, இந்த மசாலா மட்டும் போதும்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்படியே பரவனாப்பில் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ஊற்றிக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் எனக்கு எப்பொழுதும் வரவே வராது, ஏதோ நம்ம வந்த ஷேப்பில் ஊற்றிக்கிட்டு மேகியை தூக்கி அதில் போட்டுற வேண்டியதான். மேகி வந்து ரொம்ப இதாகிடுச்சு, சூடாக இருக்கனால கொஞ்சம் உதிரியாக இல்லை, கொஞ்சம் இதாக இருந்து கொல கொலப்பாக இருந்துச்சு. ஊது ஏன்னா கொஞ்சம் காஞ்சிச்சுனா நல்லா உதிரியாக இருக்கும். நல்லா எங்கே போகிற படுற அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மட்டும் வச்சுட்டு நல்லா வேக விட்டுடலாம். மூடி போட்டு நான் வேக வச்சுருந்தேன். ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக வச்சுருந்தேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? இப்போ மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டு திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து தெரியாமல திருப்பி போடாமல் ரெண்டாக மடிச்சிட்டேன். அப்புறம் திருப்பி போட்டிருந்தேன். ரெண்டாவது செய்யும் போது நான் திருப்பி போட்டு அழகாக ச ரவுண்டாக ஷேப்பாக எடுத்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு. அது ரெண்டாவது உள்ள தான் நான் சாப்பிட்டேன். எப்பொழுதும் நல்லா வர்றது தான் நான் சாப்பிடுவேன். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இன்னும் சரியாக கட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் நல்லா கட் பண்ணிவிட்டு எடுத்தேன். செம்மையாக வந்துச்சு. பார்க்கல சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கு ப பார்த்தோன்னே நல்லா ச செம்மையாக வந்திருக்கே ஃபஸ்ட் டைமே அப்படின்னு நினச்சேன். இப்போ இன்னொன்னையும் போட்டுக்கலாம். முட்டை வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து கம்மியாக ஊற்றிட்டேன். ரெண்டாவது டைம் ஊற்றும் போது நிறைய இருக்குது முட்டை. நாலு முட்டைனால நிறைய இருந்துருச்சு. சரி நாளையும் ஊற்றி எல்லாத்தையும் ஊற்றி இருக்கிற மேகிலாம் அதை தூக்கி போட்டாச்சு. இது வேணால் கொஞ்சம் சொல்லலாம் ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கணும். இருக்கிற மேகிலாம் நல்லா உதிரி மட்டும் ஆக்கிட்டு நல்லா மேகியும் தூக்கி அதில் போட்டாச்சு. மேகி சும்மா கொடுத்தாலே எல்லாம் சாப்பிடுவாங்க. அது ஆம்லேட்டே கொடுத்தா எல்லாம் விடவே மாட்டாங்க, அந்தளவுக்கு சாப்பிடுவாங்க. ஆனால் டேஸ்ட்டு அந்தளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. இது இன்னும் வெங்காயம் தக்காளிலாம் போட்டு தான் இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் சூப்பராக இருந்திருக்கும். நான் வெங்காயம் தக்காளிலாம் போடாததுனால நல்லா இருந்துச்சு. இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. வெங்காயம் தக்காளி போடாமல் இருந்தாலும் சூப்பராக தான் இருந்துச்சு. இன்னும் அதெல்லாம் போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். எல்லா இடத்துலையும் நல்லா மேகிலாம் படுற அளவுக்கு நல்லா வச்சுட்டு நல்லா வேக விட்டுட்டு திருப்பி போட வேண்டியதான். இதை நான் திருப்பி போட்டால் கரெக்டாக வந்துருச்சு. திருப்பி போடுறது நல்லா வேக விட்டுக்கலாம். இதே மூடி போட்டு நான் மூடி இருந்தேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம்.
நல்லா வெந்துருச்சு, பார்த்தா தெரியும். மேலே வந்து வெந்தது நல்லா தெரியும். நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடவே உடைய தான் போகுதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் உடையவே இல்லை, கரெக்டாக வந்துருச்சு. முட்டை நிறையா, அதனால் நல்லா ஒரு இது அப்படியே கடவுளை வேண்டிட்டு திருப்பி போட்டேன். ஐயோ கரெக்டாக வந்துடணுமே அப்படின்னு நினச்சா கரெக்டாக கரெக்டாக வந்துருச்சு. கரெக்டாக வந்துருச்சு. இந்த பக்கத்தில் ரெண்டு நிமிஷம் வேக விட்டு எடுத்து சூடாக சாப்பிடும்போது அப்படியே செம்ம டேஸ்ட்டுங்க. உண்மையிலேயே இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமா நான் எதிர்பார்க்கல. உண்மையிலேயே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நல்லா கொஞ்சம் அழுத்தி விடணும். வேகாமல் இருந்தால் கூட நல்லா வெந்துடும். கொஞ்சம் தோசை திருப்பி வச்சு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் அழுத்தி விட்டுட்டு எடுத்து வச்சா சூப்பரான மேகி ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. செமையான சுவையான சூப்பரான மேகி ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காமலாம் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே சொல்கிறேன், வேறு லெவலு. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.